வணக்கம், seven WinStar technology. இப்போ பார்க்குற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஆசிலோஸ்கோப் பற்றி பார்க்க போகிறோம். டிஜிட்டல் மல்டிமீட்டர் டைப்லேயே வந்து நம்ம ஆசிலோஸ்கோப் கிடைக்குது. இப்போ அந்த ஆசிலோஸ்கோப் வச்சு நம்ம பேட்டரி எதுவுமே கனெக்ட் பண்ணாமல் அந்த பக்காயில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்னல் பாஸ் ஆகுதான்னு செக் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. எந்த சிக்னலுமே நம்ம பாஸ் ஆகலை. அப்போ சிக்னலை வந்து நம்ம நம்ம செக் பண்ணுறதுக்கு இந்த மீட்டரை வச்சு அழகாக பண்ணலாம். அது ஒரு சாம்பிள் தான் இதில் காமிக்கிறேன், முழுமையாக நீங்கள் பாருங்கள். இப்போ நான் பேட்டரியை கனெக்ட் பண்ணிட்டு நான் உங்களுக்கு சிக்னல் வருதான்னு சொல்லி செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். பேட்டரி கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் எந்த சிக்னலுமே நம்மளுக்கு இந்த இடத்துல பாஸ் ஆகலை. அப்போ இந்த இடத்துல ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரியும், இந்த பவர் சப்ளைலேருந்து நம்மளுக்கு இந்த பக்காயில் ஒர்க் ஆகணும்னா ஆன் ஆஃப் பட்டனை ப்ரெஸ் பண்ணால் மட்டும்தான் அந்த பக்காயிலேருந்து நம்மளுக்கு வந்து அந்த வோல்டேஜும் ஆம்பியரும் ரிலீஸ் ஆகி போகும். இப்போ நம்ம வந்து ஃபோன் ஆன் பண்ணால் தான் அந்த ரியாக்ட் கண்டுபிடிக்க முடியும். இப்போ ஆன் ஆஃப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஃபோன் ஆன் பண்ணி உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஒர்க்கிங் ஃபோனில் உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி ஃபால்ட்டான ஃபோனில் எந்த மாதிரி அந்த கிலோ ஹெர்ட்ஸ் மெகாஹெர்ட்ஸ் எப்படி மாறுதுன்ற விஷயத்தை நம்ம தெளிவாக தெரிஞ்சிட்டோம்னா கண்டிப்பாக எல்லா விஷயத்தையும் முழுமையாக நம்ம வந்து ஈஸியாக ஃபால்ட் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். மல்டிமீட்டர் வச்சு நம்ம ஃபாலோ பண்ண ஒரு மெத்தடை வந்து நம்ம வந்து இப்போ டிஜிட்டல் மீட்டரை வச்சு ஆசிலோஸ்கோப் டிஎஸ்ஓ கான்செப்ட்டை நம்ம இதில் யூஸ் பண்ண முடியும். இந்த பாருங்கள், ஃபோன் ஆன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரீக்வன்சி ஆனது நம்மளுக்கு பாஸ் ஆகுது நல்லா தெரியுது பாருங்கள். ஒவ்வொரு பக்காயிலையும் அதுக்குரிய ஃப்ரீக்வன்சியும் பாஸ் ஆகும். அந்த ஃப்ரீக்வன்சியை செக் பண்ணி நம்ம வந்து அந்த சர்க்யூட்டில் ப்ராப்ளம் இருக்கா, ஷார்ட் இருக்கா, சிபியில் பிரச்சனை இருக்கான்ற விஷயத்தை முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த ஃப்ரீக்வன்சி வந்து ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறும். அது எவ்வளோ கிலோஹெர்ட்ஸ் இருக்குது, எத்தனை மெகாஹெர்ட்ஸ்ன்ற விஷயத்தை நம்ம முழுமையாக தெரிஞ்சுட்டு நம்ம வந்து ஈஸியாக நம்ம ஃபால்ட்டாக கண்டுபிடிக்க முடியும். இந்த ஆசிலோஸ்கோப் பற்றி முழு விஷயங்கள் உங்களுக்கு தெரியணும்னா நம்ம கிளாஸை நீங்கள் அட்டன் பண்ணி முழு விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.